ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ.
இப்ப இந்த சிவகங்கை மாவட்டம் இளமனூர் அப்படின்ற ஊர்ல இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு சண்டை நடக்குது.
ம். ஆ. ம்.
அதுல காவல்துறையும் வந்து இப்ப இரு தரப்பையும் வந்து அடிச்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஆ.
பதட்டமான சூழ்நிலை இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அது என்ன, அதனுடைய அடிப்படை என்ன?
சரி.
எதுக்காக அந்த இரு தரப்பினர் மோதல்? அது அது குறித்து உங்களுடைய கருத்து.
அங்க ஆ, அங்க கொஞ்சம் பலதரப்பட்ட சமூகமும் இருக்கு.
ம். சரி.
இளமனூர், அதாவது வந்து சிவகங்கை மாவட்டம் இளமனூர்.
சரி.
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மறவர் சமூகத்து இளைஞர்கள் அங்க ஒரு போர்டு வச்சிருக்காங்க பஸ் ஸ்டாப்ல.
ம். சரி.
அந்த போர்டு வச்சு, அது பொது இடத்துல இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது பொது இடத்துல வைக்கப்பட்ட போர்டு.
ஓஹோ! சரி.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இந்த இளமனூர்ல தேவேந்திர குல வேளாளர்கள் மக்கள் வந்து 40 வீடு இருக்கான்.
ஓஹோ!
அவங்க 400 வீடு இருக்காங்க அங்கிட்டு.
ஓஹோ! சரி, சரி. கிட்டத்தட்ட 10 மடங்கு மேல இருக்காங்க.
அந்த ஆமா ஆமா, அந்த பஸ் நிறுத்தத்துல இருந்து 2 கிலோமீட்டருக்கு உள்ளதான் இருக்கு அவங்க சமூகம், மறவர் சமூகம்.
ஓஹோ!
இவங்க நம்ம பஸ் ஸ்டாப்பு கிட்ட இருக்காங்க, நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகம்.
சரி, சரி.
சொந்தமா ஒரு பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. நீங்க ஊடகத்துல அந்த இதுல எல்லாம் வாட்ஸ்அப் தளத்துல எல்லாத்துலயும் நீங்க பார்த்திருப்பீங்க, பேஸ்புக் தளத்துல எல்லாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஒரு நல்ல அருமையான ஒரு பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. அந்த கோயில் வந்து பட்டா இடம்.
ஓஹோ!
அந்த பட்டா இடத்துலதான் இவங்க போர்டு வைக்கிறாங்க. நம்ம ஆளுங்க
ஓ! தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அவங்களுக்கு சொந்தமான பட்டா இடத்துல வைக்கிறாங்க.
சொந்தமான பட்டா இடத்துலதான் போர்டு வைக்கிறான்.
இதுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அவங்க?
இதுதான். இப்ப என்ன கேட்டீங்கன்னா, இவ்வளவு வருஷமா இந்த இடத்துல போர்டு வைக்காது, இன்னைக்கு இவன் திடீர்னு வைக்கிறான்.
ம். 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 இல்ல, அது அவங்க உரிமை தானே. சொந்த இடத்துல போர்டு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்க உரிமை தானே.
உங்களுக்கும் எனக்கும் உரிமைங்கிறது சார் தெரியுது.
ம். ம்.
அவங்க அதை அப்படி பார்க்கலையே. அவன் என்ன கேட்கிறான்னா, இவ்வளவு நாளா நீ போர்டு வைக்காம இன்னைக்கு எப்படி நீ போர்டு வைக்க வந்த?
ம், ம். ஓஹோ!
இவ்வளவு நாளா நீ வைக்கல, இப்ப எதுக்கு நீ வைக்கிற அப்படிங்கிறான். அது வந்து ஒரு அர்த்தமற்றமான ஒரு கொஸ்டின், கேள்வின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா. இந்த சூழ்நிலையில அது ஏற்புடையது அல்ல. அந்த மாரி பேச்சு. சரி.
அது ரெண்டாவது, இப்ப அவங்க வச்சிருக்காங்கல்ல அந்த போர்டு, அதை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே கோர்ட்ல வழக்கு தொடுத்து அந்த போர்டை எடுக்க சொல்லி நீதிமன்றம் ஆர்டரே கொடுத்துருச்சு.
ம். பொது இடத்துல வச்ச போர்ட எடுக்கிறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
எடுக்க சொல்லி ஆர்டரே கொடுத்துருச்சு. அந்த லோக்கல்ல உள்ள காவல்துறை அதிகாரிகள் தான் இந்த பிரச்சனைக்கே மூல காரணம்.
ஓஹோ!
அப்ப நீங்க நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை அதை வந்து நீங்க அமுல்படுத்தணுமா அமுல்படுத்தக்கூடாதா? காக்கி சட்டை
நிச்சயமா, நிச்சயமா.
காவல்துறை இப்ப எதுக்கு இருக்கு
ஓஹோ!
சார்? அது இந்த விஷயத்தை நீங்க அது அவங்களோட சேர்ந்துகிட்டு ஒத்தாசனம் பண்ணிக்கிட்டு காக்கி சட்டக்காரன் பூரா தேவேந்திரோட ஊருக்குள்ள வந்து இந்த மக்களை வந்து மிரட்டுறதும் உருட்டுறதும் இது எத்தனை நாளைக்கு உங்களுக்கு?
ம்.
இன்னைக்கு ஒரு ஆட்சி இருக்கும், நாளைக்கு ஒரு ஆட்சி வரும்.
ம்.
காவல்துறை எங்க வேணாலும் கைமாறும். என்னைக்கு நிரந்தரம் போல இருக்காது.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
என்ன சொல்றீங்க?
ஆனா இப்ப அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு காணொளி பார்த்தேன். அவங்க தரப்புல இருந்து ஒரு காணொளி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
சொல்லு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து 30 ஆண்டு காலமா இந்த போர்டு இருக்குது. மறவர் சமுதாயத்தை சேர்ந்த போர்டு இருக்குது.
ம்.
அது ஓரத்திலேயே வந்து அவங்க ஒரு போர்ட வச்சு வந்து வேணும்னே வச்சு இது பண்றாங்க.
ஆ.
அப்படின்ற மாரியான ஒரு குற்றச்சாட்ட வச்சு, அவங்க தான் வந்து அந்த தரப்பினர் தான் எங்க மேல வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வந்து அடிச்சாங்க அப்படின்ற மாரி வந்து அவங்க சொல்றாங்க.
ஆ. சார், இது உண்மை சம்பவம் நான் சொல்றேன்.
ம்.
அவன் என்ன சொல்றான், அவங்க போர்டு பக்கத்துல நம்ம போர்டு போய் வச்சாங்க, தேவேந்திர வேளாளர் மக்கள் வச்சாங்கன்னு சொல்றான்.
ம். ம். ஆமா.
அது பொய்.
ஓஹோ!
இவங்களுக்கு பொய் சொல்ல கத்தா கொடுக்கணும்.
ஓ! அத இப்படி இல்லையா? ம்.
அப்படி கிடையாது.
ம்.
அவன் அதுல என்ன சொல்றான், அப்படி எங்க போர்டு பக்கத்துல வந்து வைக்கிறான், நாளைக்கு சந்தனம் கிந்தனம் அப்படி தெளிக்கிறப்ப எங்க போர்டு மேல எங்க தலைவர் மேல அது தெரிக்கும், பிரச்சனை வரும்ல அப்படின்லாம் பேசுறான்.
ஆமா. அப்படி அப்படி சொல்றாரு. ஆமா. அப்படி சொல்றாரு.
எப்படி எல்லாம் இவங்க கதை உருட்டு உருட்டுறாங்கன்னு பாருங்களேன்.
ஆனா இவங்க இந்த தரப்பு போர்டு வச்சதுக்கும், அந்த தரப்பு போர்டு வச்சதற்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இல்லையா?
கண் முன்ன நடக்குது சார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸ்.
ஓஹோ! ஓஹோ!
நீங்க வேணா நாளைக்கு போய் அளந்து பாத்துக்கலாம்.
ஓஹோ! அப்புறம் ஏன் சந்தனம் கூட தெறிக்கும் அப்படின்றாங்க அந்த இடத்துல எங்களுக்கு போட்டியா வைக்கிறாங்க அவங்க.
ஆரம்பத்துல இருந்து இப்படித்தானே இல்லாததை இருக்கிற மாதிரி தானே உருவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான் வரலாறு முதல் கொண்டு.
ஓஹோ! ஆனா சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும் இல்லையா?
சரிங்களா?
இந்த அளவுக்கு வந்து இப்ப நீங்க சொல்ற தகவல பார்த்தீங்கன்னா, அவரு சொல்றதுக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்கே!
ஆமா, நான் என்ன சொல்றேன், நான் பொய் சொல்றதா இருந்தா நீங்க ஒரு மீடியா நடத்துறீங்க, ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
நான் ரகுபதி பாண்டியன் பொய் சொல்றான்னா நீங்க நேரடியா போய் அங்க ஆய்வு செய்யலாம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
நேரடி ஆய்வு செய்யலாம் பாருங்க.
ம், ம், ம்.
அப்படி இருக்கிறப்ப நீ உன் சௌரியத்துக்கு அவன் இஷ்டத்துக்கு அந்த இடம் எங்க இருக்குன்னு தெரியாது, போனது கிடையாது, வந்தது தெரியாது. இத பார்த்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி இந்த போர்டு பக்கத்துலயே அவன் ஊண்டிட்டான்.
ம்.
இது சந்தன, நாங்க சந்தனம் கிந்தனம் தெளிப்போம், உடனே அங்க தெளிக்கும்.
ம். ம்.
எவ்வளவு கற்பனையில அவன் கதை விடுறான்னு பாருங்க.
இல்ல இந்த இது இது மாரியான என்ன மாரியான போக்கு இது? இது வந்து எத நோக்கி அவங்கள சிந்திக்க வைக்குது?
என்ன எதை நோக்கி சொன்னீங்கன்னா, இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை சாதியை காட்டிலும் நாம சொல்றதான் இங்க வரிசையா, நாம சொல்றதான் சட்டாம்பளை. எப்படி இந்த உலக நாடுகளுக்கெல்லாம் சட்டாம்பளை அமெரிக்கா வேலை செஞ்சானோ அந்த சட்டாம்பளத்தனத்தை இங்க பண்றான்.
ஆ, ஆ. ஓ! ஒரு
இத அங்க உள்ள எந்த சமூகமும் கண்டுக்கிறாது.
அவனை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய சமூகம் இந்த சமூகமா தான் இருக்கு.
ஓஹோ! ம்.
இதுதான் பிரச்சனை காரணம்.
ஒரு ஆதிக்க மனப்பான்மையில தான் இது நாங்க வைப்போம், நீங்க வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு துணி.
வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், எங்க வேணாலும் போட வைப்போம், உன் வீட்டுக்குள்ள கூட வந்து வைப்போம், நீ வந்து அமைதி
ஆ, ஆ. நீதிமன்ற உத்தரவு கொடுத்தாலும் நாங்க மதிக்க மாட்டோம். அப்படித்தான் இருக்கும்.
மதிக்க மாட்டோம், மதிக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த மனப்போக்கு, நீ மேலாதிக்க சிந்தனை, அந்த மனப்போக்கு தான் அது, வேற ஒண்ணும் கிடையாது.
ஓஹோ! ம், ம்.
ரெண்டாவது, அன்னைக்கு நடந்த சம்பவம் நம்ம விசாரிச்ச அளவுக்கு என்னன்னா, ஊரோட ஒரு 40 பேர் 50 பேர் நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் வாழும் கிராமத்துக்குள்ள நுழைஞ்சுதான் அடிச்சிருக்காங்க. வீடெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க.
ஓஹோ! அந்த அளவுக்கு வன்முறையா கையாண்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, அடிச்சு உடைச்சிருக்காங்க பூரா. எல்லாம் போலீஸ், அப்ப இருந்த போலீஸ் ஒரு 10-15 போலீஸ் தான் இருந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த
ஓஹோ! ஆனா காவல்துறைக்கும் அடி விழுந்தது அப்படின்ற மாரி சொல்றாங்களே, அது உண்மைதானா?
சார், சண்டைன்னு ரெண்டு பக்கம் நடக்கிறப்ப இவன் நாலு கழுத்து எறிவான், அவன் நாலு கழுத்து எறிப்பான், ஊட போற ஆளுக்கு கண்டு படத்தானே செய்யும், மண்டையில உழுவத்தானே செய்யும்.
ஓஹோ! ஓ!
சண்டையில கிழியாத சட்டம் எங்க இருக்கு? கூட போய் உழுகுற எவன் இருந்தாலும் அடி உழுவத்தான் செய்யும்.
ம், ம்.
ஏன் காவல்துறை இப்ப எதுக்கு இருக்கு நீங்க?
ம். சரி.
ஏன் ஒரு 40 பேர் 50 பேர் சேர்ந்து அங்க ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த புறம் இருக்க ஊர்ல இருந்து இந்த ஊருக்குள்ள நுழைஞ்சு வரான்னா நீ காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க கை கட்டிக்கிட்டு.
ம், ம். இல்ல இது குறித்து வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை இந்த மாரி எப்படி போய்க்கிட்டு இருக்கு? வந்து
சார், சட்டத்தையே மீறி தானே அந்த போட வச்சு நீதிமன்ற தீர்ப்பவே மதிக்கல.
ஆ, ஆ, ஆ.
அப்ப இது என்ன மாதிரி அரசாங்கம் இங்க நடக்குது? இப்ப ஸ்டாலின் அரசு எதுக்கு இருக்கு? திராவிட மாடல் அரசு எதுக்கு இருக்கு?
ம், ம், ம். ஆனா சமூக நீதின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஒவ்வொரு சமூக நீதியும் கிடையாது, இவங்கிட்ட ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.